எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல வந்து ஒரு நினைவு பரிசு தருவாங்க. பரிசுனா சும்மா தரக்கூடாது, ஏதாச்சும் போட்டி வச்சு தானே தரணும். ஆமான்னு சொல்லுங்கண்ணே. ஆமையா? ஆமா, கிளம்ப சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான் போறோம், பயப்படாதீங்க. இப்ப உங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு அருமையான முருகன் பாடல் ஒன்று பாட இருக்காங்க. இடையிடையே அரோகரான்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து நீங்க போடுற அரோகரா சத்தம் அங்க பழனி வரைக்கும் கேட்கணும். சும்மா இல்ல, யாரு சிறப்பா சொல்றாங்களோ அவங்களுக்கு அருமையான பரிசு ஒண்ணு இருக்கு. சாம்பிளுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு தடவை அரோகரான்னு சொல்லுங்க. நேத்து அவ்வளவு கூட்டம் இருந்துச்சே, சத்தம் கேட்டுச்சா? அக்கா சொன்னது அருப்புக்கோட்டை உண்மையிலே இசையர் வரும்போது சொல்லி கார்ல போறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
அது அந்த பெருமையெல்லாம் அழகு கிருஷ்ணா மைக் செட்டு தான் சேரும்.
அதான் சொல்றேன்ல, அவர் எங்க போனாலும் ஒரு நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி தேர்வுன்னு சொன்னா நம்மளைத்தான் சொல்லுவாரு. அண்ணன் வந்திருக்காரு, ஓனர் வந்திருக்காரு, அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்ன ஒரு அருமையான பாடல் சொல்றாங்க, நீங்க எல்லாம் அரோகரா சொல்லணும். அப்படி யாரு சிறப்பா சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு அருமையான பரிசு. ஓகேவா? ஓகே.
சந்தனங்க மழுங்கடம்பா தங்க திருமேனி உந்தன் உடம்பா, முருகா சந்தனங்க மழுங்கடம்பா அழகு திருமேனி உந்தன் உடம்பா. வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகன் வந்து இறங்கணும், சும்மா இல்ல.
கால்நடையா நடந்து வாரோம், காவடிகள் தூக்கி வாரோம். கால்நடையா நடந்து வாரோம், காவடிகள் தூக்கி வாரோம். திருச்செந்தூர் முருகனை காண நாங்கள் ஓடி வாரோம். சந்தனோ முருகா சந்தனோ அழகு சந்தனங்க மழுங்கடம்பா அங்க திருமேனி உந்தன் உடம்பா. திருச்செந்தூர் முருகனுக்கு. பச்சை மலை பவள மலை பழனி மலை கழுகு மலை பச்சை மயில் விளையாடும் பழமுதி சோலை மலை சந்தனோ முருகா சந்தனோ அழகு சந்தனங்க மழுங்கடம்பா அங்க திருமேனி உந்தன் உடம்பா. பழனிமலை ஆண்டவனுக்கு. சங்கரனி நெற்றிக்கணி சரவண பொய்கையிலே கமலத்தில் உதித்தவனே கார்த்திகேய மைந்தனவன் சந்தனோ முருகா சந்தனோ அழகு சந்தனங்க மழுங்கடம்பா அங்கே திருமேனி உந்தன் உடம்பா. கழுகுமலை முருகனுக்கு. சுவாமி மலைதனிலே சத்குருவாய் அமர்ந்தவனே அப்பனுக்கு பாடம் சொன்ன அழகன் முருகன் அவன் சந்தனோ முருகா சந்தனோ அழகு அழகு சந்தனங்கடம்பா தங்க திருமேனி உந்தன் உடம்பா. சுவாமிமலை நாதனுக்கே. பழனிமலை முருகனுக்கு பால் குடத்தால் காவடியா. பழனிமலை முருகனுக்கு பால் குடத்தால் காவடியா. பச்சை மயில் ஏறி வரும் உச்சி மலை வேலனுக்கு சந்தனம் முருகா சந்தனம் அழகு சந்தனங்க மழுங்கடம்பா தங்க திருமேனி உந்தன் உடம்பா. பழமுதிர்ச்சோலை கிழவனுக்கே. வடிவா வடிவழகா வடிவேலன் பேரழகா வள்ளி மணவாளனே வரம் கொடுக்கும் திருமுருகா சந்தனம் முருகா சந்தனம் அழகு சந்தனங்க மழுங்கடம்பா அங்க திருமேனி உந்தன் உடம்பா. திருத்தணிகை வேலனுக்கே. வள்ளியை கரம்பிடித்த வடபழனி வேல்முருகா புள்ளிமயில் ஏறி வந்து துள்ளி விளையாடுகின்ற சந்தனம் முருகா சந்தனம் அழகு அழகு சந்தனமழுங்கடம்பா அங்க திருமேனி உந்தன் உடம்பா. முருகா சந்தனங்க மழுங்கடம்பா அங்க திருமேனி உந்தன் உடம்பா. அழகு திருமேனி உந்தன் உடம்பா. முருகா திருமேனி உந்தன் உடம்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கதிர்காம வேலனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருமலை குமரனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, பழமுதிர்ச்சோலை கிழவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பைக்கில் உட்கார்ந்துருக்காங்க தம்பி. தம்பி அவன் தான் முக்கி முக்கி சொல்றான் சார்.
சபாஸ். ஆ ஓடியா ஓடியாப்பா கேட்கிற சரி சரி பரவாயில்ல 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 போதும் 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 இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதெல்லாம் சூப்பரா கேக்குது. ஏன் தங்கம் வா தங்கம், நீங்க தான் வின்னர்.
ஓடியா ஓடியா கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க, சூப்பரா கைதட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க, ஏறி வாங்க.
ஜம்ப் தான் பண்ணு, படிக்கட்டு இல்லை. அதாவது நீங்கள்லாம் அரோகரா சொன்னாங்க, கிணத்துல சொன்ன மாதிரி அரோகரா அரோகரா அப்படின்னு
மெல்ல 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 வா தங்கம். தங்கம், உங்க பேர் என்ன வேறு கண்ணே?
அப்படி அப்படி சொன்னீங்க. ஆனா இவன் உண்மையிலே அங்க வண்டியில உட்காந்துக்கிட்டு கையை தூக்கி தூக்கி சொன்ன அரோகரா சொல்லும்போது எந்திரிச்சுன்னு சொன்னாப்புல. உண்மைதானே? கைவிடு உண்மையில. Very good.
பேர் என்ன வேறு என்ன?
என்ன பேரியா?
Kabilesh Kumar.
Kabilesh Kumar, அருமையான பேர். கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க. அருமையா சொன்னீங்க.
தங்கம், என்ன படிக்கிறீங்க?
Seventh standard.
Seventh standard படிக்கிறார். செவன்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபர்ஸ்ட் இயரா செகண்ட் இயரா தேர்ட் இயர் படிக்கிறீங்களா?
Second year.
கிழிஞ்சது போ. ஏக்கா நம்ம ஊர்ல ஒவ்வொருக்கும் மூணு வருஷமாக்கா படிக்கணும்.
சார், நீங்க கேட்கிற கேள்வியே தப்பு சார்.
என்ன மேடம்?
எந்த செக்ஷன் படிக்கிறீங்கன்னு கேளுங்க.
சாரி சாரி, எந்த
ஸ்கூல் வாத்தியாரா இருந்து இப்படியா?
செக்ஷன் போலதான் எந்த இயர்னு கேட்டுட்டேன். சரி, எந்த செக்ஷனியா?
Seventh C.
சரி, வெரி குட், கைவிடு. மேடம் பாடின பாட்டுக்கு அருமையா அரோகரா சொன்னையில, அந்த பாடின பாட்டுல இருந்து சிம்பிளா ஒரு மூணே மூணு கொஸ்டின். நேற்று அப்படித்தான் கேட்டேன். நேற்று நிகழ்ச்சியில போயா உனக்கு வேலையை பாட்டு கச்சேரி பக்கம் உனக்கு பதில் சொல்ல வந்தானா, எனக்கு வீட்டுல ஹோம்ஒர்க் நிறைய கிடக்குன்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டான். சொல்றியா?
ம்
அதுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. சூப்பரா சொல்றேன்ட்டான். அருமையா சொல்லிட்டா என்ன பரிசு கொடுப்பையா? அதுக்கே அடிக்க போறது மாதிரி சொல்றீங்க. ரெண்டு ஏக்கர் இடம் தருவோம். ரெண்டு ஏக்கர் இடம் தரும் போதும்ல. எங்க தருவீங்க? சங்கரன் கோயிலையா? கொஞ்சம் முன்னாடி வாங்க, தெரியல ஆடியன்ஸ் உங்களை போறான். எப்பயுமே மறைஞ்சே மறைஞ்சு. ஆமா சரி, கேட்பாங்க மேடம், கேட்பாங்க, பதில் சொல்லிடுறேன். பத்திரமெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? இந்த ஏமாத்து வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. இருக்குல்ல, விட மாட்டாங்க தெரியுமா? பக்கத்துல குளம் இருக்குல்லக்கா, ஒரு பெரிய குளம் இருக்குல்ல. சரி சரி, கேளுங்க மேடம்.
கபிலேஷ், இப்ப அத்தை முருகன் பாடல் பாடணும்ல கண்ணு, அந்த முருகனுக்கு எத்தனை கண்கள்?
பன்னெண்டு.
தட்டுங்கக்கா, சூப்பர். கைவிடியா. உங்களுக்கு ஏன் கையெல்லாம் நடுங்குது? அங்க பாருங்க, கையை பிடிச்சு வச்சுட்டாரு பாருங்க. நானே வாபஸ் வாங்கிக்கிறீங்களாயா? முடியாதா? அப்ப கடைசி கச்சேரி அறுப்பு போட்டாதான் அவருக்கு. ஆமா, ஏன்னா கயிறை கட்டி தொங்க விட்டாங்க, போட்டு விட்டாங்க. சரி, ரைட், ஓகே. அடுத்த கேள்வி கேளுங்க மேடம்.
அதே முருகனுக்கு கைகள் எத்தனை?
பன்னெண்டு.
சூப்பர், தட்டுங்கக்கா, சூப்பர், அருமை.
சார் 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 சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்றேன் சார்.
இந்த முன்னாடி பின்னாடி நிக்கிற சகோதரர் கூட கொஞ்சம் முன்னாடி வாங்க, உட்காருங்க, வாங்க. அருமையா சொல்றாருமா. நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்க? நான் சொல்லி கொடுத்தேன். அவன் இப்ப உண்மையை பேசுவாமா, நீங்க என்ன இப்படி போட்டு விடுறீங்க இல்லையா? ஆமா, ஒரே ஒரு கேள்வி இருக்கு, கைதட்ட ரெடியா இருங்க. கபிலேஷ் சொல்றாரு, பரிசை வாங்குறோம். வாபஸ் வாங்கிக்கிறீங்களா? முழிக்கிற மொழியே சரியில்லாம இருக்க. ஆ சரி, கேளுங்க.
கபிலேஷ், திருச்செந்தூர் முருகனுக்கு பொண்டாட்டிகள் எத்தனை?
ஆறு.
வெற்றி, தட்டுங்க, சூப்பர். கொண்டாயா கொண்டா பத்து. யார் யா தொப்பு தொப்புன்னு இருக்க நீ?
ரெண்டு இருங்க, ரெண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும், உங்க எல்லாருக்குமே ரெண்டுன்னு தெரியும். மேடம் பாடின பாட்டுல தான் நான் கேட்டேன். பாடினாங்களா இல்லையா? ஆறுமுக வடிவேலனே ஓடிவான் பாடினாங்களா இல்லையாக்கா? ஆமான்னு சொல்லுங்கக்கா, பலமா சொல்லுங்கக்கா. ஒரு முகத்துக்கு ஒரு பொண்டாட்டின்னா ஆறு இன்டூ ஒன் ஈக்குவல் எவ்வளவு வரும்? ஆறுன்னு சொல்லுங்க. முடியா பார்த்து வேலை இல்லாம பிடிச்சுட்டேன்.
சார் அவங்க சொல்றது புரியுதா சார்? ஆறுங்க.
ஆறுன்னா சொல்றாங்க.
அழகா உங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்த ரெண்டு தான் சொல்றாங்க.
சரியா? ஆறு இன்டூ ஒன் ஈக்குவல் எவ்வளவு வரும்? ஏன் வாய்ப்பாடு இப்ப மாத்திட்டாங்களா? ஆறு இன்டூ ஆ
வாய்ப்பாடெல்லாம் கரெக்டு தான் சார். முருகனுக்கு பொண்டாட்டி ரெண்டு, வள்ளி தெய்வானை, இச்சாசக்தி கிரியாசக்தி.
எத்தனை? ரெண்டானே
இப்போது கபிலேசுக்கு ஞான சக்தி வேணும்.
ஓகேடா.
கேளுங்க சார், இங்க கேளுங்க, இந்த மாதிரி கேளுங்க. திருச்செந்தூர் முருகன் சூரனை வதம் செய்யும் போது இந்த தேவாங்கர் சமுதாயத்தை சேர்ந்த சௌடாம்பிகை, முத்துமாரியம்மன், காளியம்மன், முப்புடாதியம்மன், முத்தாளம்மன், வடக்குத்தியம்மன், வடக்குவா செல்லியம்மன், பேச்சியம்மன், காந்தாரியம்மன், இப்படி அக்காதங்கைகள் ஒன்று கூடி ஒரு சக்தியாக உருவாக்கிய வேல்தான் சக்திவேல்.
பதம் செய்யும் போது சரி. காளியம்மன், செல்லியம்மன், சக்திவேல்
அந்த சக்திவேல் கொண்டு திருச்செந்தூர் முருகன் சூரனை வென்று இன்னைக்கு அழகா கடற்கரையில் அமர்ந்திருக்காரு.
வென்று ஆஹா
அதே மாதிரி கபிலேஷ்குமாருக்கு ஞான சக்தி கிடைக்கும் என்று இந்த அருப்புக்கோட்டை சௌடாம்பிகை அம்மன் அருளாலையும், என்னை பெத்தவ ஆத்தா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியின் அருளாலையும், வருங்காலத்துல இவன் பெரிய ஐஏஎஸ் அதிகாரி ஆவான் சார் என்று சொல்லிக்கொண்டு, எப்படி திருச்செந்தூர் முருகன் சூரனை வென்று வள்ளி தெய்வானை மணமுடித்ததோ அதே மாதிரி கவிதேசுக்கும் ரெண்டு கொண்டாட்டி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலுக்கு வருகிறோம்.
அருளாலயம் அருளாலயம் ஆகட்டும் ஆகட்டும் வென்று ஐயோ போச்சுடா. கபிலேஷ், ஹலோ சார் கபிலேஷ், இங்க பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
இல்ல, நாலு.
சொல்றாங்க, அவன் நானுங்கிற பாருங்க. ரெண்டு பொண்டாட்டின்னு சொன்னது வந்து இருங்க, ரெண்டு
சின்ன பையன்.
நான் சின்ன பையன்.
அம்மா அது சொன்னது வந்து ஜோக்காக சொன்னாங்க. ஆனா அவன் படிச்சு பெரிய ஆளாகிறது உண்மை. உங்க அப்பா கச்சேரி பார்க்க வந்திருக்காரா ஐயா? தெரியல, வரப்பாரு, வந்திருப்பாரு. அம்மா வந்திருக்காங்களா? அம்மா பேர் என்ன பேரு?
ஜெயலட்சுமி.
சேலட்சி மேடம் இந்த இருக்காங்க. அம்மா மேடம் கைதட்டும் போதே நினைச்சேன் மேடமா தான் இருக்குது. நீங்க வெரி குட், கைவிடு, அருமையா சொன்னேன். சரி இருக்கட்டும். அப்பா அம்மா கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட்டாங்களா?
நான் பறக்குவேன்.
சவாஸ், அருப்புக்கோட்டை கொக்கா கொக்கா கைதட்டுங்க. இது எதற்கென்றால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் நம்மை தேடி வராது, நாம் தான் தேடி போக வேண்டும் என்று விளக்க விளக்குவதற்காக மேடத்தோட ஆன்மீக சொற்பொழிவோடு ஒரு நகைச்சுவை கலந்த பகுதியை தந்து ஒரு ஆன்சர் தவறா சொன்னதுனால ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. எல்லாம் கைதட்டுங்க, கைதட்டுங்க. Thank you.